திசைகளை நீ மறந்துவிடு, பயணங்களை தொடர்ந்து விடு.
Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சேலம் மத்திய பேருந்து நிலையத்தை பத்தியும் இங்க இருந்து எந்த ஊருக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவுல தமிழகத்துல சேலத்துல அமைஞ்சிருக்கிற மத்திய பேருந்து நிலையத்துக்கு தமிழக அரசாங்கத்தால பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மத்திய பேருந்து நிலையம்னு பெயர் சூட்டியிருக்காங்க. சேலத்துல அமைஞ்சிருக்கிற டாக்டர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் பேருந்து நிலையம் சுமார் 5.5 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சுமார் 1100 பேருந்துகள் மாநிலம் முழுவதும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி பகுதிகளுக்கு இயக்கப்படுது. சேலத்துல அமைஞ்சிருக்கிற பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்துல மொத்தம் 4 நடைமேடைகள் வந்து அமைச்சிருக்காங்க. பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவுல ரயில் நிலையமும் 19 கிலோமீட்டர் தூரத்துல வானூர்தி நிலையமும் அமைஞ்சிருக்கு. சேலத்துல அமைஞ்சிருக்கிற இந்த பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் தான் தமிழகத்துல 4வது பெரிய பேருந்து நிலையம் அப்படின்ற பெயரை பெற்றிருக்கு. சேலம் மத்திய பேருந்து நிலையத்துல அமைஞ்சிருக்கிற 4 நடைமேடைகள்ல இருந்து எந்த ஊருக்கெல்லாம் பஸ்கள் இயக்கப்படுது அப்படின்றத பார்க்கலாம். நாம இப்ப பார்க்க போறது 4வது நடைமேடையிலிருந்து இயக்கப்படுற பஸ்கள். கொங்கனாபுரம், எடப்பாடி, பூலாம்பட்டி போறவங்க இந்த எடப்பாடி பேருந்துல பயணிக்கலாம். சேலம், சங்ககிரி, பவானி போறவங்க இந்த பவானி பஸ்ல பயணிக்கலாம். பவானில கூடுதுறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. மேட்டூர்ல இருந்து வரக்கூடிய காவிரி நீர் இங்கதான் வருது. சேலத்துல இருந்து திருச்செங்கோடுக்கு மொத்தம் 2 வழிகள்ல பயணம் செய்யலாம். சேலம், மல்லசமுத்திரம், மோர்பாளையம், திருச்செங்கோடு இது ஒரு வழி. சேலம், சங்ககிரி, திருச்செங்கோடு இது ஒரு வழி. ஈரோடு போறதுக்கு சேலம், சங்ககிரி, பள்ளியபாளையம் வழியா ஈரோடு போகலாம். கோபிக்கு பள்ளியபாளையம், சித்தோடு, கவுந்தப்பாடி வழியா கோபிக்கு போகலாம். திருப்பூருக்கு பவானி, சித்தோடு, ஊத்துக்குளி வழியா திருப்பூருக்கு போகலாம். பழனிக்கு சங்ககிரி, ஈரோடு, காங்கயம், தாராபுரம் வழியா பழனிக்கு போகலாம். கோயம்புத்தூருக்கு சேலத்திலிருந்து ஏசி, நான் ஏசி 2 பேருந்து சேவைகளுமே இருக்கு. 1 to 1 சேவைகளுமே இருக்கு. சேலத்திலிருந்து இயக்கப்படுற கோயம்புத்தூர் 1 to 1 பேருந்து வெறும் 3.5 மணி நேரத்துல கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிடும். 4வது நடைமேடையில இரவு நேரங்கள்ல வால்பாறை, ஊட்டி போன்ற மலை ஸ்தலங்களுக்கு போற பேருந்துகள் வந்து இரவு நேரங்களில் இயக்கப்படுது. இரவு நேரத்துல வால்பாறைக்கு இயக்கப்படுற பேருந்து சேலத்திலிருந்து திருப்பூர், பொள்ளாச்சி வழியா பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறைக்கு போய் சேருது. ஊட்டி பேருந்து சேலத்திலிருந்து பவானி பைபாஸ், அவினாசி, மேட்டுப்பாளையம் வழியா ஊட்டி போய் சேருது. நடைமேடை 4ல கோயம்புத்தூர், ஈரோடு போற பகுதிகளுக்கு அதிகமான பேருந்துகள் வந்து இயக்கப்படுது. அடுத்து நாம பார்க்க போறது சேலம் பேருந்து நிலையத்துல அமைஞ்சிருக்கிற 3வது நடைமேடையிலிருந்து இயக்கப்படுற பேருந்துகள். சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து நாமக்கல், தொட்டியம், முசிறி 4 பேருந்து நிலையங்களை கடந்து 5வது திருச்சி பேருந்து நிலையத்துக்கு போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போறவங்க சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் வழியா மதுரைக்கு போகலாம். சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து நாமக்கல், கரூர் 2 பேருந்து நிலையங்களை கடந்து 3வது திண்டுக்கலுக்கு போகலாம். சேலம், நாமக்கல் பகுதிகளை கடந்து நம்ம அடுத்து கரூர் பேருந்து நிலையத்துக்கு போகலாம். கரூருக்கு தமிழக அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து இரண்டுமே வந்து இயக்கப்படுது.
சேலம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நாமக்கல், மோகனூருக்கு தமிழக அரசு மற்றும் தனியார் வாகனங்கள் இரண்டுமே வந்து இயக்கப்படுது. சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து இரவு நேரங்களில் நடைமேடை 3ல சேலம், திருச்சி, புதுக்கோட்டை, திருமயம் வழியா காரைக்குடிக்கு பேருந்து இயக்கப்படுது. நடைமேடை 3ல தமிழகத்தில் அமைஞ்சிருக்கிற சுற்றுலாத்தலமான கொல்லிமலைக்கு பேருந்துகள் வந்து இயக்கப்படுது. சேலத்திலிருந்து ராசிபுரம் வழியா கொல்லிமலைக்கு பேருந்துகள் வந்து அதிக அளவுல இயக்கப்படுது. கொல்லிமலைக்கு அடுத்து சேலம்ல இருந்து பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஏற்காடுக்கு அதிக அளவுல வந்து பஸ்கள் இருக்கு. இங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து நமக்கு ஏற்காடு பஸ் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். நடைமேடை 3ல திருச்சி, மதுரை, கரூர், திண்டுக்கல், ஏற்காடு போற பேருந்துகள் வந்து அதிக அளவுல இயக்கப்படுது. மூன்றாவது நடைமேடையில இரவு நேரத்துல திருச்சூர், திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கோழிக்கோடு, குருவாயூர், பாலக்காடு, கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை போற பேருந்துகள் வந்து இரவு நேரங்களில் இயக்கப்படுது. இரவு நேரங்களில் பெங்களூர், ஒசூர், தருமபுரி வழியா வரக்கூடிய சொகுசு பேருந்துகள் சேலம்ல இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயக்கப்படுது. சேலத்திலிருந்து நாகர்கோவில் கேரளாவுக்கு போகக்கூடிய பேருந்துகளை நீங்க முன்கூட்டியே முன்பதிவு செய்யறது அவசியம். கடைசி நேரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் அதிக அளவுல கிடைக்காது. இரவு நேரங்களில் சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர் போற பேருந்துகள் திருச்சி பஸ் நிற்கக்கூடிய இந்த நடைமேடையில தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கிறது இரண்டாவது நடைமேடை. ஆத்தூர் போகக்கூடிய பேருந்துகள் வாழப்பாடி வழியா போகும். கருமந்துறை மலைப்பகுதிக்கு அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து இரண்டுமே வந்து இயக்கப்படுது. பேலூர் வழியா கருமந்துறை மலைப்பகுதிக்கு போய் சேரும். கள்ளக்குறிச்சி பேருந்துகள் வாழப்பாடி, ஆத்தூர், சின்னசேலம் வழியா கள்ளக்குறிச்சிக்கு போய் சேரும். விழுப்புரம் போற பேருந்து சேலம்ல இருந்து ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை வழியா விழுப்புரம் போய் சேரும். சுற்றுலாத்தலம் மற்றும் கடல் பகுதியான பாண்டிச்சேரிக்கு சேலம்ல இருந்து கடலூர் வழியா இயக்கப்படுது. சேலம் மத்திய பேருந்து நிலையத்தில் அமைஞ்சிருக்கிற நடைமேடை 2ல இருந்து சிதம்பரத்துக்கு ஆத்தூர், விருதாச்சலம் வழியா பஸ்கள் வந்து இயக்கப்படுது. சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், சேலம், ஆத்தூர், நெய்வேலி, கடலூர் இரண்டு வழிகளில் கடலூருக்கு பேருந்துகள் வந்து இருக்கு. உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருத்தூர் வழியா சென்னைக்கு பேருந்துகள் வசதி ஏசி மற்றும் நான் ஏசி இரண்டுமே வந்து இருக்கு. அரூர், திருப்பத்தூர் வழிகள் வழியா வேலூருக்கு சேலம்ல இருந்து பேருந்து வசதிகள் வந்து இருக்கு. அரூர், ஊத்தங்கரை வழியா சேலம்ல இருந்து திருவண்ணாமலைக்கு பேருந்து வசதிகள் வந்து இருக்கு. சேலம்ல இருந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போறவங்க நடைமேடை 2க்கு வந்தீங்கன்னா இங்கிருந்து நீங்க திருவண்ணாமலைக்கு ஈஸியா போயிடலாம். நடைமேடை 2ல இருந்து இரவு நேரங்களில் திருப்பதிக்கு பேருந்துகள் இருக்கு. திருப்பதி போற பேருந்து கிருஷ்ணகிரி, ஆம்பூர், வேலூர், சித்தூர் வழியா திருப்பதிக்கு போகுது. நடைமேடை 2ல அதிக அளவுல ஏசி, நான் ஏசி சொகுசு பேருந்துகள் வந்து சென்னைக்கு அதிக அளவுல இயக்கப்படுது. நடைமேடை 2ல இருந்து தஞ்சாவூருக்கு அரியலூர் வழியா போகக்கூடிய பேருந்துகள் வசதிகளும் இருக்கு. சேலத்துல இருந்து கருமந்துறை போகக்கூடிய பேருந்துல நீங்க பயணம் செஞ்சீங்கன்னா சுற்றுலாத்தலமான கல்வராயன் மலைக்கு நீங்க ஈஸியா போயிடலாம். நடைமேடை 1ல நமது பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கிற பெங்களூருக்கு அதிக அளவுகள் வந்து பேருந்துகள் இயக்கப்படுது. சேலத்திலிருந்து வெறும் 3 மணி நேரத்துல ஏசி, நான் ஏசி சொகுசு பேருந்துகள் வந்து பெங்களூருக்கு இயக்கப்படுது. சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் வழியா பெங்களூருக்கு அதிக பஸ்கள் வந்து இயக்கப்படுது. சேலத்திலிருந்து சுற்றுலாத்தலமான ஒகேனக்கலுக்கு 2 வழிகளில் பேருந்து வசதிகள் இருக்கு. சேலம், மேச்சேரி, பெண்ணாகரம், ஒகேனக்கல், சேலம், தர்மபுரி, பெண்ணாகரம், ஒகேனக்கல். காவிரி தாயாக விளங்கக்கூடிய மேட்டூருக்கு சேலம்ல இருந்து 2 வழிகளில் பேருந்து வசதி இருக்கு.
சேலம், ஓமலூர், மேச்சேரி, மேட்டூர், சேலம், ஜலகண்டாபுரம், வனவாசி, மேட்டூர். நமது பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கிற மைசூருக்கும் சேலம்ல இருந்து பேருந்து வசதிகள் இருக்கு. சேலத்துல இருந்து மேட்டூர், மாதேஸ்வரன் மலை, கொள்ளேகால் வழியா மைசூருக்கு பேருந்து வசதிகள் இருக்கு. நடைமேடை 1ல பெங்களூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூருக்கு அதிக அளவுல பேருந்துகள் வந்து இயக்கப்படுது. சேலத்துல அமைஞ்சிருக்கிற பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மத்திய பேருந்து நிலையத்துல அமைஞ்சிருக்கிற 4 நடைமேடைகள்ல இருந்து இயக்கப்படுற பேருந்துகளை பார்த்துட்டோம். நடைமேடை 1, 2 பகுதிகளில் இந்தியன் பேங்க் ஏடிஎம்மும் பொருள் பாதுகாப்பு வைப்பு அறையும் அமைஞ்சிருக்கு. பேருந்து நிலையத்திலிருந்து வெளியில நம்ம பார்க்கக்கூடிய இந்த பகுதியில தான் சேலம் நகர பேருந்து நிலையத்திலிருந்து ஜங்ஷன் போகக்கூடிய பேருந்துகள் வர பகுதி. சேலம் ரயில் நிலையத்துக்கு போறவங்க இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா இங்கிருந்து ஜங்ஷனுக்கு ஈஸியா போயிடலாம். ஏர்போர்ட் போறதுக்கு நீங்க சேலம், ஓமலூர், தருமபுரி போகக்கூடிய பஸ்ல போய் காமலாபுரத்துல இறங்கணும். பஸ் ஸ்டாண்டை ஒட்டிய இருசக்கர வாகனங்கள் நிறுத்துறதுக்கான இடம் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கேயே நமக்கு பள்ளப்பட்டி காவல் நிலையமும் அமைஞ்சிருக்கு. இரவு நேரங்கள்ல கோயம்புத்தூர் மற்றும் சென்னைகளுக்கு ஆம்னி பேருந்துகள் வந்து இங்கேயே வந்து வசதிகள் இருக்கு. சேலத்துல இருந்து மற்ற பகுதிகளுக்கு 24 மணி நேரமும் பேருந்து வசதிகள் இருக்கு. சேலத்திலிருந்து இயக்கக்கூடிய பேருந்துகளின் நேரங்கள் வந்து அவ்வப்போது மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதால நேரங்கள் எதுவும் இந்த வீடியோல குறிப்பிடல. அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் முறை உங்களிடம் விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.